பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுங்க, சாராய கடைகளை அடைங்க அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய முதல்வர்கிட்ட நான் கேட்கிறேன். இதுல எங்க இருந்து ம மதம் வருதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இதுல வந்து நான் இஸ்லாத்தையோ அல்லாவையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையோ இதுல வந்து நான் கூப்பிடல. ரொம்ப சாதாரண இஸ்லாமியர்கள் எல்லாமே போய் இந்துக்களா மாறிக்கிட்டு இருக்காங்க. வேண்டாம்டா, நீங்க எங்களெல்லாம் வாழவே விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சகோதரத்துவமா இருந்தா நம்முடைய சகோதர மதத்தையுமே வந்து நம்ம மதிக்கணும். இந்த நாட்டு பிறந்த நாட்டுக்கு நம்மளால ஒரு பைசா அஞ்சு பைசா கூட ஒரு லாபமே இல்லை. நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறாங்க, ஏன் உங்களுடைய சமுதாய மக்கள் வந்து பிள்ளைகளை படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேக்குறாங்க. தீவிரவாதம் பண்ணவனுக்கு கொண்டவனுக்கு போய் ஜனாசா தொழுகுன்னு சொல்லுவாங்க.
இஸ்லாமியராக பிறந்தாலே வந்து காங்கிரஸ்க்கு முட்டு கொடுக்கணும், டிஎம்கேவை தூக்கி பிடிக்கணுங்கிற அப்படி எந்த அவசியமுமே இல்லை. நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வாங்கி என்ன செய்றீங்க? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை தான் நம்ம கேட்கணும்.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசி ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுனாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுனாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னொரு நாலு பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. Nine zero nine two three four five six four one ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதுதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரெசிப்ட்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பல பதிவுகளில் வந்து நம்மளுடைய முதல்வர்கிட்ட வந்து நம்ம கேள்வி கேட்டிருந்தேன் நான். இப்போ சமீபத்தில் கூட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நம்ம நம்மளுடைய கலைஞர் ஐயா அவர்களை வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், தமிழுக்காக நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி இந்த நிறையா பதிவுகள்லையுமே வந்து நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். ஆனால் அதுக்கு வந்து எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து இதுலேயே வந்து மதத்தை கொண்டு வரீங்க, அதுதான் ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்கு. நான் பேசுறது என்னுடைய மாநில முதல்வர்கிட்ட, என்னுடைய கல்வி அமைச்சர்கிட்ட, ஏன் நீங்க இப்படி செய்றீங்க? நாட்டை வந்து நல்லபடியா நடத்திட்டு வாங்க, மக்களை வந்து ஒன்று சேருங்க, மக்கள்கிட்ட வந்து ஒரு பிரிவினையை உண்டாக்க வேண்டாம், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுங்க, சாராய கடைகளை அடைங்க அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய முதல்வர்கிட்ட நான் கேட்கிறேன். இதுல எங்க இருந்து ம மதம் வருதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அல்லா மேல உனக்கு நம்பிக்கை இல்லை, உனக்கு ஈமான் இல்லை, நீ வந்து நரகத்துக்குத்தேன் போக போற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. நான் தானே நரகத்துக்கு போக போறேன், இதுல உங்களுக்கு என்ன வந்துச்சு? இதுல வந்து நான் இஸ்லாத்தையோ அல்லாவையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையோ இதுல வந்து நான் கூப்பிடல. நான் வந்து இந்த நாட்டினுடைய பிரஜை, என்னுடைய முதல்வரையும் என்னுடைய பிரதமரையும் வந்து கேள்வி கேட்கிற எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு மக்கு முதல்வரை வந்து தேர்ந்தெடுத்து வச்சதுல முக்கிய பங்கு நம்மளுடைய சமுதாயத்துக்கு இருக்கு. அப்ப அவர் இன்னைக்கு செய் செஞ்சுக்கிட்டு வர்ற ஒவ்வொரு செயலுமே வந்து சாதாரண பொதுமக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்படும் போது வந்து நான் கேள்வி கேட்கத்தான் செய்வேன். கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே இங்கே உரிமை இல்லை. நான் நாங்களும் ஓட்டு போட்டிருக்கோம், ஓட்டு போட்டு தான் இப்படி ஒரு முதல்வரை தேர்ந்தெடுத்துக்கு வச்சிருக்கோம். ஆனா இதுல வந்து ஈமான் எங்க இருந்து வருது? இதுல வந்து நம்ம அல்லாவை எங்க நம்ம கூப்பிடுறோம்? ஆனா எனக்கு இன்னொன்னு தோணுது, இப்படிப்பட்ட முட்டாள்கள் கூட்டத்துல இருக்கிறத விட பேசாம அல்லான்னு வேற எங்கேயாவது இருந்துடலாம்னு தோணுது. ஆனா இதுல வந்து எதுக்கெடுத்தாலும் அல்லாஹ் கூப்பிட்டுக்கிறது, நீ நரகத்துக்கு போவேன், நான் போயிட்டு போறேன். இப்படி ஒரு அதாவது முஸ்லீமா பிறந்தாலே வந்து மூளை இல்லாமத்தான் இருக்கணும்னு ஏதாவது சட்டமா? ஒண்ணு படிப்பறிவு தான் நமக்கு இல்லை, நம்ம கூட்டத்துக்கு இல்லாட்டியும் அட்லீஸ்ட் கேள்வி ஞானம் கூட இருக்காதா? ஏன் வந்து இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்க? ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து நம்ம எதற்காக இவ்வளவு கேள்வி கேட்கணும்? அவர் செய்யறது சரியா தப்பா? சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர ஸ்கீ ஸ்கீம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டோம்னா இதுலயும் மதத்தை தூக்கிட்டு வந்துடுறது, நீ என்ன முஸ்லீம் பண்ணா அப்படின்ட்டு. நான் அல்லாவுக்கு உண்மையிலேயும் அடு அல்லாவே கேள்வி கேட்பான், ஏன்டா நீ பிறந்த நாட்டுக்கு ஒரு துளி கூட இப்படி விசுவாசம் இல்லாம சம்பந்தமே இல்லாத இன்னொரு நாட்டுக்கு நீ ஏன் விசுவாசமா இருக்கன்னு அவனே கேட்பான். நம்ம செய்யற அநியாயங்கள்லாம் இன்னைக்கு பொறுக்க மாட்டாம தான் இஸ்லாம் வந்து இருக்கிற இடம் தெரியாம போய்கிட்டு இருக்கு. உங்களுடைய தொல்லைகள், அதாவது இந்த இப்படி பேசுறீங்க, இப்படி தொல்லைகள்லாம் தாங்க மாட்டாம தான் வடநாட்டு பக்கம் பூரா பாருங்கன்னா இஸ்லாமியர்கள், ரொம்ப சாதாரண இஸ்லாமியர்கள் எல்லாமே போய் இந்துக்களா மாறிக்கிட்டு இருக்காங்க. வேண்டாம்டா, நீங்க எங்களெல்லாம் வாழவே விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செக்குலரிசம் எங்க இருந்து எப்படி வருதுன்னா, அதாவது ஒரு யூ ஒரு ஹிந்து யூடியூபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் நம்முடைய ரம்ஜான் மாதத்தையும் எடுத்து பேசும்போது அது வந்து மதசார்பினை செக்குலரிசம் ஆயிருது. பாத்தியா எங்க மதத்தை அப்படின்னு சொல்லிட்டு புகழ ஆரம்பிச்சிடுறீங்க. அதே இது வந்து நான் வந்து ஒரு முருகர் மாநாட்டையோ மற்ற ஹிந்து கடவுள்களையோ நான் எடுத்து பேசும்போது நான் வந்து நரகத்துக்கு போயிடுறேன். அப்ப இது என்ன வந்து மதசார்பின்மை, மதசார்பின்மை அற்ற நாடு, என்ன நம்ம சகோதரத்துவமாக இருக்கிறோம்? நம்ம சகோதரத்துவமாக இருந்தால் நம்முடைய சகோதர மதத்தையுமே வந்து நம்ம மதிக்கணும். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? ஆனா இதே இது தமிழச்சி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் காஷ்மீர்ல போய் ஒரு மஸ்ஜிதுக்குள்ள போய் உக்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு வர்றாங்க. அதை இந்த இஸ்லாமிய சமூகம் தூக்கி வச்சு கொண்டாடுச்சு. அதே கவிஞர் சல்மா அவர்கள் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறாங்க, நீ ஏன் கோயிலுக்குள்ள போன அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து அவங்க தோத்ததாக அவங்களே ஒரு வீடியோல சொல்றாங்க. மிகவும் ஆச்சரியமாக இருக்கு. அவங்க சொல்றாங்க, என்னையே என்னுடைய சமுதாயம் பிடிச்சு இழுத்துருச்சுங்கிறாங்க. ஏன்னா ஓரளவுக்கு அவங்க மேல வந்துட்டாங்க. ஆனா இந்த இடத்துக்கு வர்றதுக்கே அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா அவ்வளவு ஏச்சுக்களும் பேச்சுக்களும்
நிறைய நேரடியாகவும் மறைமுகம் மறைமுகமாகவும் தான் மேலே ஏறி அவங்க வந்திருப்பாங்க. ஆயிரம் ஓட்டு கோயிலுக்கு போனதே வந்து உங்களுக்கு பிடிக்கல, சகிப்புத்தன்மை இல்லாம இருக்கும்போது அப்ப மத்த மதத்தை பேச பேசுறதுக்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு, என்ன தகுதி இருக்கு நமக்கு? ம் இன்னைக்கு நம்ம கேள்வி கேட்கிறோமா? சரி, சரியா தப்பா அதை கேளுங்க. இல்லையா எனக்கு எவிடன்ஸ் கொடுக்குன்னு கேளுங்க. கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம், நான் தயாரா இருக்கேன், எல்லா எவிடன்ஸ் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். அதை விட்டு போட்டு எப்ப பார்த்தாலும் மதத்தை பிடிச்சி இழுக்கிறத முதல்ல விடுங்க. படிக்க பாருங்க, பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. இன்னைக்கு உலக அளவிலே வந்து அதிகமாக வெறுக்கப்படும் இனமாக, வெறுக்கப்படும் மதமாக, வெறுக்கப்படும் மக்களாக இஸ்லாம் சமூகம் மாறிக்கிட்டு இருக்கு. நேத்து ஜெர்மன்ல இஸ்லாமியர்கள் போராட்டம் பண்ணாங்கன்னு ஜெர்மன் போலீஸ் நாயை விட்டு கடிக்க விட்டுருக்கான். அந்த அளவுக்கு அங்க போய்கிட்டு இருக்கு. சுவிட்சர்லாந்துல ஹிஜாப் போட்டா நம்ம இந்திய பணத்துல அஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் கொடுக்குறாங்க. கொடுத்தா கொடுத்தே ஆகணும். அப்ப அஞ்சு லட்சம் கொடுக்க வழி இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து அங்க ஹிஜாப் வந்து பொது வழியில போட முடியாது. அந்த அளவுக்கு அங்க ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு நாடுகள்ல வந்து குரான் வந்து பேன் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாடுகளும் வந்து சட்டங்கள் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்னுடைய முதல்வர் கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்கு. இன்னைக்கு மோடி ஐயா எனக்கு பிடிச்சிருக்குன்னா யாருக்குமே கிடைக்காத முதல்வர், யாருக்குமே கிடைக்காத பிரதமர் வந்து நம் நாட்டுக்கு கிடைச்சிருக்காரு. அந்த பிரதமரை தூக்கி வச்சு நான் கொண்டாடுறேன். இதுல யாருக்கு என்ன வருத்தம்? எனக்கு பிடிச்சிருக்கு. இது ஜனநாயக நாடு, எப்படி வேண்டாலும் வந்து நம்ம விமர்சனம் பண்ணலாம், நல்ல விஷயங்களை வெளியே கொண்டு வரலாம். எவ்வளவு நல்ல விஷயங்களை நான் வெளியே கொண்டு வந்திருக்கேன். முத்தலாக்கை பத்திலாம் நான் சொல்லியிருக்கேன். அதுல எவ்வளவு வந்து இழிவான விஷயங்கள் நடந்திருக்கு. அதுல இருந்து இஸ்லாமிய பெண்களை வந்து மோடி கவர்மெண்ட் எந்த அளவுக்கு காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் பேசியிருக்கேன். இன்னைக்கு எத்தனையோ வடநாட்டுல இருக்கும் இஸ்லாமியர்கள் எல்லாம் மனம் திருந்தி மாறிட்டாங்க, இன்க்ளூடிங் ஓவைசி. அவரெல்லாம் அந்த அளவுக்கு வெறுப்பா பேசிட்டு இருந்தவர் இன்னைக்கு நம்ம நாடுன்னு வரும்போது நாட்டுக்காகவே அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய இஸ்லாமியர்கள் வந்து இன்னைக்கு எந்த கவர்மெண்ட் வந்தா நமக்கு பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழணும்னு நினைச்சிட்டு அவங்க எல்லாம் மாறிட்டாங்க. இன்னும் நம்ம தான் மாறாம இருக்கோம். தயவு செய்து சீக்கிரம் மாறிடுங்க. இல்லாட்டி அடுத்து வர புல்டோசர் பாபாலாம் திருத்திடுவாரு. அவருடைய திரு அவர் திருத்தும் தன்மையே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். முதல்ல எல்லாம் வந்து காங்கிரஸ் பீரியட்ல நம்ம வந்து எவ்வளவு தவறும் செய்யலாம். ஏன்னா இல்லீகல் பிசினஸ்ல நிறைய வந்து இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறோம். இதை சொன்னா கூட எல்லாம் கோவம் வரும், எப்படி நீ இந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படின்ட்டு. இது என்ன லாஜிக்னு தெரிய மாட்டேங்குது. ரேபிஸ்ட்னு சொன்னா கோவம், ரேபிஸ்ட்னு சொல்லக்கூடாதுங்கிறீங்க, பயங்கரவாதின்னா பயங்கரவாதின்னு சொல்லாதங்கிறீங்க, தீவிரவாதியை தீவிரவாதின்னு சொல்லாமங்கிறீங்க. அப்ப எப்படித்தான் சொல்றது? தீவிரவாதி இஸ்லாமியராக இருந்தா அது இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்லித்தான் ஆகணும். மறைச்சு மூடி செஞ்சு செஞ்சுதான் இன்னைக்கும் இந்தியாவில் இருக்கும் மக்கள் தொகையில இஸ்லாமிய சமூகம் மட்டுமே வந்து முப்பத்தி மூணு சதவீதம் ஜெயில்ல இருக்கிறாங்க மக்கள். மிச்சம் நிறைய பேர் வந்து தேவையில்லாத நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டு தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டி நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க. படிப்பறிவு இல்லாத சமூகமாக இந்த நாட்டு பிறந்த நாட்டுக்கு நம்மளால ஒரு பைசா அஞ்சு பைசா கூட ஒரு லாபமே இல்லை. இன்னைக்கு வந்து நம்ம திண்டுகிட்டு இருக்க ஒவ்வொரு பணமுமே நம்ம ஹாஃபிர்னு சொல்ற இந்துக்கள் கட்டும் வரி பணங்கள். நேத்து ஒரு சின்ன பையன், ஒரு இருபது வயசு பையன் கூட இருக்க மாட்டான். நேத்து வடநாட்டுல வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கான். அந்த பையன் சொல்றான், ஏண்டா அமைதி மார்க்கம், பிள்ளைகளை பத்து பிள்ளைகளை வெக்கமில்லாம பெத்துக்கிறீங்களே, பிள்ளை அல்லாஹ் கொடுக்குறான், அப்ப ஏன்டா அதாவது இன்னைக்கு வர்ற வருமானம், இன்னைக்கு சோறு மட்டும் ஏன்டா மோதிட்ட கேட்குறீங்க? உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமா இல்லையா? நாங்க கட்டுற வரி பணத்தை திண்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்ப அப்ப நீ நரகத்துக்கு போக மாட்டியான்னு சின்ன பையன் வீடியோ போட்டுருக்காங்க. பயங்கரமா வைரலா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம டாக்ஸ் கட்டுறது இல்லை. இன்னைக்கு நம்ம திங்கிற ரேஷன் பொருட்கள்ல இருந்து, நமக்கு கிடைக்கும் மானியங்கள்ல இருந்து, நமக்கு கிடைக்கும் ஸ்காலர்ஷிப்ஸ்ல இருந்து எல்லாமே பார்த்தோம்னா இன்னைக்கு ஹிந்துஸ் கட்டுற டாக்ஸ் மூலமாக தான் நம்ம சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், நமக்கு தேவையான அளவு வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். நம்மளால வந்து இந்த நாட்டுக்கு வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி வந்து நம்மளால வந்து நிறைய வந்து அசிங்கத்தை தான் செஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இஸ்லாமியராக பிறந்தாலே வந்து காங்கிரஸ்க்கு முட்டு கொடுக்கணும், டிஎம்கேவை தூக்கி பிடிக்கணுங்கிற அப்படி எந்த அவசியமுமே இல்லை. நமக்கு சரின்னு படலையா அது கேள்வி கேட்கிற உரிமை எல்லாத்துக்குமே இருக்கு. ஏன்னா இது வந்து பாகிஸ்தானோ பங்களாதேஷோ ஆப்கானிஸ்தானோ இல்லை, இது இந்தியா, இது ஜனநாயக நாடு. கேள்வி கேட்கிற உரிமை எல்லாத்துக்குமே இருக்கு, விமர்சனம் பண்ற உரிமை எல்லாத்துக்குமே இருக்கு. இதுக்குள்ள வந்து மதத்தை கொண்டு வர்றது மிகவும் தவறான விஷயம். இன்னொன்னு பார்த்தோம்னா நாளைக்கு தான் கரண்ட் பில்லை ஏத்த போறாங்க. நாளைக்கு வந்து கரண்ட் பில்லை ஏத்துனா இன்டைரக்டா வந்து எல்லா விலைவாசியுமே ஏறும். மாசம் மாசம் கரண்ட் பில்லை எடுக்கிறேன்னு சொன்னாங்க, எடுத்தாங்களா? அட்லீஸ்ட் கரண்ட் பில்லு மாசம் மாசம் எடுக்காட்டி கூட பரவாயில்லை. ஆனா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை எடுக்கும் போது நாலு தடவை கரண்ட் பில்லை ஏத்தி நாளைக்கு ஏத்தும் போது இன்னும் வந்து எவ்வளவு விலைவாசி, ஒவ்வொரு பொருளுமே வந்து இன்டைரக்டா வந்து கண்டிப்பாக விலைவாசி கூடும். அப்ப எவ்வளவு வந்து ஒரு சாதாரண குடும்பத்துக்கு நிதி சுமை ஏற்படும். இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்னன்னா சொன்னாங்களோ அதுல பத்து சதவிகிதம் கூட செய்யவே இல்லை. வெறும் ஒரு ஓட்ட பஸ்ஸை மட்டும் விட்டுட்டு மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தொல்லை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு குழந்தை மாரிதாஸ் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஒரு ஒரு பொண்ணு வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட அநீதி, என்னை வந்து பிளாக்மெயில் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் சொன்னாங்க. கடைசியில அந்த பொண்ணு மேலேயே வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மேல கேஸை திருப்பி விட்டுருக்கு. இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறணும். ஆனா அந்த பொண்ணு நீ முந்தா நாள் பார்த்தோம்னா தற்கொலை பண்ணியிருக்காங்க. இப்ப இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதுக்கு இதெல்லாம் தப்புன்னு செய்யும் போது எல்லாருமே கேள்வி கேட்கணும். அதை விட்டு போட்டு இப்படி கேள்வி கேட்கறதுக்கு எல்லாமே வந்து மதத்தை தூக்கிட்டு வர்றது வந்து மிகவும் தவறான விஷயம். இந்த கரண்ட் பில்லு விஷயம் வந்து இன்னும் எவ்வளவு பெரிய விஷயமாக போகணும். ஆனா இதே இது வந்து இவங்க எதிர்கட்சியாக இருக்கும் போது எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, எவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணுவாங்க. இந்த மீடியாவை வச்சுக்கிட்டு, இந்த அழு சில பேச்சாளர்களை வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுத்துவாங்க ஆளும் அரசாங்கத்தை. ஆனா இன்னைக்கு இவங்க ஆளும் அரசாங்கம் இருக்கும்போது எல்லாத்தையுமே வந்து மூடி மறைச்சிடுறாங்க. கல்வித்துறையில பாருங்க, ஒவ்வொரு வருஷத்துக்கும் நாற்பத்தி ஏழாயிரம் கோடி, நாற்பத்தி எட்டாயிரம் கோடியை வந்து ஒதுக்குறாங்க. ஆனா அவ்வளவு பணமுமே வந்து பள்ளி குழந்தைகளுக்கு போய் சேருதானா? இல்ல. சரியான டாய்லெட் வசதிகள் இருக்க இல்ல. எங்க ஊரை சுத்தி இருக்கும் நிறைய கிராமங்கள்ல வந்து எயித்து எயித்து வரைக்கும் இருக்கும் ஸ்கூல்கள்ல வந்து
சரியான டாய்லெட் வசதி இருக்காம பிள்ளைங்க வந்து ரோட்ல வந்து நிற்பாங்க. பெண் குழந்தைகளுமே வந்து நிற்பாங்க. ரெண்டு மூணு குழந்தைகள் வந்து இப்படி மறைச்சு நின்றுக்குருவாங்க. அதுக்கு பின்னாடி அந்த குழந்தை போய் உட்காந்து யூரின் போயிட்டு வரும். அதனால இங்க இந்த எங்க ஊர் பக்கம் இருக்கும் நிறைய இளைஞர்கள் வந்து, அதாவது பெரியவங்க எல்லாருமே வந்து அந்த இன்டர்வல் டைம்ல வந்து போக மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு பைக்கோ காரோ வரும்போது டக்குன்னு அந்த குழந்தைங்க எந்திரிப்பாங்க. அதெல்லாம் எனக்கு முதல்ல இந்த விஷயம் தெரியல. அப்ப ரெண்டாவது அந்த டயத்தை எங்க வீட்டுல அவாய்ட் பண்ணும்போது என்னன்னு கேட்கும்போது, இந்த டைம் வந்து பிள்ளைகள்லாம் வெளியே வருவாங்கப்பா, அங்கிட்டு இங்கிட்டு ஓடுவாங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க. பட் நான் அங்க போய் பார்க்கும்போதுதான் தெரியுது, ஓ இவ்வளவு ஒரு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு இந்த காலத்துல போய் குழந்தைங்க, பெண் குழந்தைகள் போய் போய் ரோட்ல போய் நின்று யூரின் பாஸ் பண்றாங்களே அப்படின்னு. இப்ப இதெல்லாம் இந்த கவர்மெண்ட் சரி பண்ணல. நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வாங்கி என்ன செய்றீங்க? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை தான் நம்ம கேட்கணும். இன்னைக்கு இந்த காலத்துலயும் போய் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு அதாவது மரத்தடிக்கு கீழே உட்காந்து படிக்கிறாங்க. ரெஸ்ட்ல உட்காந்து படிக்கிறது வேற, கிளாஸ் ரூம் சரியில்லாம வெளியே உட்காந்து படிக்கிறது வேற. இது எல்லாமே வந்து ஃபண்டு ஒதுக்குறீங்க, இந்த ஃபண்டு எல்லாம் எங்க போகுது? இது இந்த கேள்விகளை எல்லாமே நம்ம தான் கேட்கணும். யாரு கேட்காம கேட்டோம்னா உடனே என்னத்தையாவது அப்படி திருப்பி பிள்ளைகிட்ட திருப்பி போட்டு விட்டுறது. இன்னொன்னு வந்து அஹ் நிறைய விஷயங்கள் வந்து இப்படியே இந்த கவர்மெண்ட் செய்யற அநியாயங்கள் வந்து நமக்கு கண் முன்னாடி தெரியுது. ஆனா இவங்க செய்யறது எல்லாமே சரின்னு சொல்லிட்டு நம்ம இஸ்லாமிய சமூகம் வந்து சப்போர்ட் பண்றது மிகப்பெரிய தவறு. ஆண்டவன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்ப நாளைக்கு நம்மளும் போய் இதுக்கு பதில் சொல்லணும். ஏன் இவ்வளவு விசுவாசமாக இல்ல, உன் கண் முன்னாடி இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு, நீ ஏன் கேட்கல? நாளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை கேள்வி கேட்பான். இதுதான் உண்மையிலே நரகத்துக்கு போறதுக்கு உண்டான முதல் வழியை நம்மளே ஆரம்பிச்சு வச்சிருக்கோம்.
நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறாங்க, ஏன் உங்களுடைய சமுதாய மக்கள் வந்து பிள்ளைகளை படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேக்குறாங்க, ஏன் இவ்வளவு பிள்ளைகளை பெத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க கேக்குறாங்க. அல்லாஹ் சொல்லியிருக்கான் அப்படின்னா அப்ப அதே அல்லாட்ட போய் நீ கரண்ட் பில்லு கட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படிதான் ஆயிப்போச்சு. நாட்டுல எல்லாம் பார்த்தோம்னா ஒரு பையன் கேக்குறான், எங்களுக்கு அல்லா தான் இவ்வளவு பிள்ளைகளை பெத்துக்கிற சொன்னாரு, அல்லாஹ் எங்க சொல்லியிருக்காரு? ம் அப்ப நான் அப்ப எதுக்குடா போய் கரண்ட் பில்லுக்கு நீ மானியம் கேக்குற, சம்பாரிச்சு இல்லாட்டி உங்க அல்லாட்ட வாங்கின்னு சொல்லி நேரா பப்ளிக்கா கேக்குறாங்க. ஒவ்வொரு கமெண்ட்ல எல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய இஸ்லாமிய சமூகம் ஏன் வந்து நாட்டுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நிறைய சகோதரர்கள்லாம் கேட்கறாங்க. உண்மைதான், எங்க மக்கள் வந்து மதத்தின் பின்னால் போறதுனால, நாட்டை விட மதம் தான் முக்கியம் சொல்லி போனதுனால அதனுடைய விளைவு எங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கறது வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா அப்படின்னு சொல்ற அந்த ஃபர்ஸ்ட் களிமா வந்து, அதாவது எல்லா நாட்டிலும் இருக்கும் யார் வந்து இந்த களிமா சொல்லிட்டாங்களா இஸ்லாமியர்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க போய் நிக்கணுங்கிற அந்த மைண்ட் செட்டு வந்துருச்சு. அவன் தீவிரவாதியா இருக்கலாம், பயங்கரவாதியா இருக்கலாம், ரேபிஸ்டா இருக்கலாம், கொலகாரனா இருக்கலாம், கொள்ளக்காரனாக இருக்கலாம், அத்தனை பேர் பின்னாடி இவங்கெல்லாம் போய் நின்றுருக்காங்க. ஏன்னா நம்ம நாட்டுல வந்து தீவிரவாதம் பண்ணவனுக்கு கொண்டவனுக்கு போய் ஜனாசா தொழுகைன்னு சொல்லுவாங்க, அந்த தொழுகையில போய் நின்றுருக்காங்க. இப்பதான் பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகுதான் எல்லா மசூதிகளையும் வந்து அவங்களுக்கு வந்து நாங்க ஜனாசா தொழுகை தொழுக மாட்டோம், அவங்களுக்கு வந்து இட அடக்குறதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம் இப்பதான் திருந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இல்லை. இப்படி அந்த அளவுக்கு வந்து இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து பிறந்த இதுதான் நம்ம நாடு, இது நம்ம வீடு, இங்க இருக்கும்
இது இங்க இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கணும்னா நம்ம வந்து முதல்ல வந்து நமக்கு எதிரி நாடாக இருக்கும் எந்த நாட்டுக்குமே வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா இப்ப பெகல்காம் தாக்குதல் நடந்துச்சு. அப்ப அதை வந்து மூடி மறைக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் மீடியாவும் பார்த்துச்சு, நம்மளும் பார்த்தோம். ஆனா இப்ப பிளேன் கிராஷ் ஆச்சு, அதுல போய் இவ்வளவு ஒரு மட்டமாக இருக்கு, கேவலமாக இருக்கு அந்த மெசேஜ் எல்லாம் பார்க்கும்போது. அல்லாஹ் தண்டனை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு கீழே அடுத்து அடுத்தவங்க ப-, பதில் போடுறாங்க, இப்படித்தான் பாலஸ்தீன்ல நடக்குதா, இப்படித்தான் காசால நடக்குதான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எல்லாம் தூக்கி போட்டுடுறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுல இன்னைக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் வித்தின் செகண்ட்ல வீடியோ ப்ரூஃபோட மக்கள் வந்து தூக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கும் பாலஸ்தீனத்துக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. அவங்கெல்லாம் வந்து நம்மளை இஸ்லாமியர்களாக ஏத்துக்கிறவே மாட்டாங்க. நம்மளுமே இஸ்லாமியர் இல்லை, இஸ்லாத்தை ஏத்துக்கொண்ட மக்கள், அவ்வளவுதான். நம்ம வந்து அரபி மொழி பேசுறவங்க இல்லை, முகலாயர்கள் இல்லை, பாரசீகர்கள் இல்லை. இதே பாரசி ப-, பார்சி மொழி பேசும் ஈரானிய பெண்கள் வந்து இங்க தொல்லை தாங்க மாட்டாங்க. இன்னைக்கும் இந்தியாவில் இருக்கும் இந்து ஆண்களை வந்து கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அஹ் நம்மளுடைய காஷ்மீர் வந்து இன்னைக்கு இது முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த பெண்கள் யாருமே வந்து அங்க இருக்கும் ஆண்களை திருமணம் செய்ய விரும்பாம நிறைய ஹிந்துக்களை வந்து கல்யாணம் பண்ணி அதுல நிறைய இப்ப வீடியோஸ் எல்லாம் வந்துருச்சு. நீங்க எல்லாம் போய் பார்க்கலாம், காஷ்மீர் முஸ்லிம் பெண்கள் ஹிந்துக்களை கல்யாணம் பண்ணி எவ்வளவு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அவங்க வெளியே வரும்போது நம்ம இஸ்லாத்துல வந்து நம்ம எல்லாரும் வந்து எவ்வளவு எந்த தூரம் வந்து அடக்கி வச்சிருக்காங்கிறத பூரா போட்டு உடைச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு எல்லாமே வந்து ஒரு விழிப்புணர்வு ஆயிடுச்சு. இப்பயும் முடிச்சுட்டு மதம் தேவைதான், நம்மளை பண்படுத்துறதுக்கு ஒரு ஹிந்துவோ கிறிஸ்தவமோ இஸ்லாமோ நமக்கு தேவைதான். அதுல இருக்க நல்ல விஷயங்களை பேசணும். அதை விட்டு போட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம நரகத்துக்கு போறதை புடிச்சு தொங்கிக்கிட்டு இருப்பாங்கன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. போயிட்டு வந்தவங்க யாராவது சொன்னாங்களா நரகம் இப்படி இருந்துச்சு, சொர்க்கம் இப்படி இருந்துச்சுன்னு? நரகத்துக்கு போற வேலை போகணுமா போயிட்டு போறோம், அது எங்களுடைய க-, கவலை. நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. நான் உங்களுடைய வேலையா முதல்ல நல்லா சம்பாரிச்சு நல்ல குடம்-, குடும்பத்தை பாருங்க. குடும்பத்தை நல்ல விதமா பார்த்து பிள்ளைகளை படிக்க வச்சு இந்த சமூகத்தை முன்னேத்துங்க. இழிவான சமூகமாக போய்கிட்டு இருக்கு. இருக்கும் இருக்கும் இஸ்லாமியர்களை பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தல ஒரு நல்ல ஒரு ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் பயங்கரமா இஸ்லாமியர்கள் வந்து அஹ் இழி நிலைக்கு போயிருவாங்க. ஏன்னா நம்மளுடைய மைண்ட் செட் இன்னும் அப்படிதான் இருக்கு. அதாவது நமக்கு ப- மோடி பாய் மோடி வந்தா நமக்கு ஏதாவது எது இது ஆயிரும் அது ஆயிரும் சொல்லிட்டு நம்மளெல்லாம் வந்து பயமுறுத்தியே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்து நிறைய விஷயங்களை தேடி படிக்க பாருங்க. அதை விட்டு போட்டு இன்னும் வந்து பழைய குருடி கதவை திறடின்னு இந்த பழைய விஷயங்களையே வந்து பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கிறாருங்க இருக்காதீங்கிறதா என்னுடைய தாழ்மையான கருத்து. எனக்கு வந்து வருத்தமாக இருக்கு. இன்னைக்கு ஒரு மாரிதாஸ் மாதிரி ஏன் ஒரு இஸ்லாமிய இளைஞர் வரமாட்டேங்கிறாரு? ஏன் இன்னைக்கு ராஜவேல் நாகராஜன் மாதிரி ஏன் ஒரு இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் நாட்டுப்பற்று நமக்கு இல்லாம இருக்குன்னு தான் எனக்கு ஒரு வருத்தமாக இருக்கு. நம்மளுடைய நம்மளுடைய திங்கிங்கை வந்து நம்ம மாத்திக்கிறோம். அது இல்லாம அந்த பஞ்சம்பழைக்க வந்த நாலு பேரை வச்சுக்கிட்டு நாலு இஸ்லாமிய சேனல்களை நடத்திக்கிட்டு போறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. நாளைக்கு விஷயத்த நாளைக்கு பாத்துக்கலாம். இன்னைக்கு வாழ்றதுக்காக மட்டுமே ஆண்டவன் இவ்வளவு விஷயங்களை வந்து படைச்சு வச்சிருக்கான். அதை ரசிங்க, அதை வாழுங்க, மத்தவங்களையும் வாழ விடுங்க. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். இப்ப நிறைய சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, உங்களுடைய சமூகம் ஏன் வந்து இப்படி நாட்டுப்பற்று இல்லாம நம்மளுடைய எதிரி நாடுகளுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, இங்கேயே வாழ்றீங்க, இங்கேயே சாப்பிட்றீங்க, இங்கேயே வாழ்ந்துக்கிட்டு இப்படி இருக்கிறது நல்லாவா இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அது நல்ல விஷயம் இல்லை. நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன். நிறைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் என்னட்ட பேச வந்ததுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் என்னட்ட வந்து நல்லா ஓப்பனாவே ஷேர் பண்றாங்க. அமீர் பேசின விஷயத்தை எல்லாமே வந்து அவங்க ரொம்ப ஓப்பனாவே என்னட்டெல்லாம் கண்டிச்சு பேசுறாங்க. இது தவறு, அவங்களுடைய சாமியை அவங்க கும்பிடுறாங்க, நம்மளுடைய சா நம்ம அல்லாவை நம்ம தொழுகிறோம், அவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணா நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இந்த கேடு கட்டவங்கனாலதே நமக்கெல்லாம் இப்படி ஆயிடுச்சு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. நிறைய மதர்சாக்கள் நடத்தக்கூடிய ஆலிம்கள்லாம் என்னட்ட நிறைய பேர் ராம்நாட் சைடு இருந்து நிறைய பேர் என்னட்ட நிறைய பேர் பேசுவாங்க. அவங்களே வந்து நிறைய மாறி இருக்காங்க. இன்னைக்கு அந்த மாற்றம்லாம் நல்ல மாற்றங்களாக வந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு வந்து நமக்கு சட்டங்கள் வந்து சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது இப்ப வந்து இஸ்ரேல் மாதிரி தன்னுடைய நாட்டு மக்கள் வந்து தன்னுடைய நாட்டுக்கு விசுவாசமாக இருக்கணும்னு ஒவ்வொரு நாடும் நினைக்குது. இஸ்ரேல் வந்து என்ன செய்வாங்க, மற்ற நாடுகள் மெயினா வந்து வளர்ந்த நாடுகள் எல்லாமே வந்து ஆப்போசிட், அதாவது எதிரி நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணி பேசினா ரொம்ப வந்து ஹெவியா பனிஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சட்டம் நம்ம நாட்டுல இல்லை. நம்மளுமே வந்து இப்ப நமக்கு எதிரி நாடு பாகிஸ்தான் தான், அவங்களுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன்னா தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லி இங்க நிறைய பேர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் மிகவும் தவறான கருத்து. அவங்க வந்து என்னைக்குமே வந்து நமக்கு நம்பிக்கையானவர்கள் இல்லை. மிகவும் வந்து அதாவது வந்து அதுக்கு ஆப்போசிட்டான வார்டு எதை வேற ஏதாவது இருந்தா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க நமக்கு எப்பவுமே வந்து துரோகம் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. வாஜ்பாய் காலத்துல இருந்து இந்திரா காந்தி இருந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே நமக்கு வந்து ஒரு துரோகம் மட்டுமே செஞ்ச நாடு, நம்ம வளரக்கூடாது முன்னேறக்கூடாது அப்படிங்கிற நாடு. இன்னைக்கு மோடி ஐயா வந்ததற்கு பிறகு இன்னைக்கு இவ்வளவு ஒரு வளர்ச்சி திட்டங்கள் வந்திருக்கு. ஒரு சாய்வாலா இந்த நாட்டை இந்த அளவுக்கு மேல கொண்டு போறாங்கன்னு சொல்லி ஒரு பொறாமையினால ஒரு எரிச்சல்ல தான் வந்து அந்த காஷ்மீரை பிடிச்சு தொங்கிக்கிட்டே இருந்து இந்த அளவுக்கு அந்த நாடு நாசமா போய் இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம பர்பாத் ஆகி போச்சு. அதை எப்படி சொல்றதுன்னா, அந்த பிச்சை எடுக்கிற நமக்கெல்லாம் தெரியும். நிறைய இந்தியாவில் இருக்கும் நிறைய இளைஞர்கள் வந்து அந்த நாடு பாகிஸ்தான் போய் பிச்சை எடுக்கிற மாதிரி ஹவாலி சாங் போட்டு கேவலப்படுத்தி விட்டுட்டாங்க. அதாவது பன்னி முகமா வச்சு யாரு நவாஸ் ஷெரீஃபையும் அங்க இருக்கும் மற்ற மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பன்னி முகம் மாதிரி வச்சு கேவலப்படுத்தி நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டு விட்டுருக்காங்க. இஸ்லாமியர்களுமே வந்து நிறைய இப்ப வந்து நிறைய மாறி இருக்காங்க. நிறைய நம் நாடுதான் நமக்கு முக்கியம்னு சொல்லி புரிய வச்சிருக்காங்க. புரியலை எங்களுக்கு, இப்ப புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. சட்டங்கள் வந்து கண்டிப்பாக த கடுமையாக இருக்கணும். நீ நம்மளுடைய எதிரி நாட்டுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசினா உன்னை ஜெயில போடணும், இல்லாட்டி அதுக்குண்டான நல்ல ஹெவியான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக இப்படி செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி வந்து இப்ப நம் நாட்டுக்குள்ள தைரியமாக நுழைஞ்சு நம்முடைய சகோதர சகோதரிகள் வந்து சுட்டு கொன்றதாகட்டும், தீவிரவாதம் பண்றதாகட்டும், தீவிரவாதிகளுக்கு ஆள் சேர்க்கிறவங்களை எல்லாமே வந்து என்னைக்கு வந்து அவை நம்ம நாட்டுல வந்து கைப்பற்றுறாங்களோ, அவங்கள வந்து சுட்டு கொல்றாங்களோ அந்த பாடிகளை எல்லாமே வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துடணும். இது நான் சொல்லலை, பீகார்ல இருக்கும் கான் சார் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியர் இந்திய உலகத்திலே வந்து மிகப்பெரிய யூபிஎஸ்சி எக்ஸாம்க்கு எழுதக்கூடிய இன்ஸ்டியூட் வச்சு நடக்கிறாரு. மிகவும் நல்ல மனுஷர். இன்னொரு அப்துல் கலாமாக அவர் வருவாரு. அவர் வந்து இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு மிகவும் ஏழப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து கல்வி சொல்லிக் கொடுத்து ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸ் ஆகவும் போலீஸாகவும் மாத்திக்கிட்டு வர்றாரு அவரு. அவர் சொல்ற கருத்து இது. இதுல எனக்குமே உடன்பாடு இருக்கு. ஏன்னா அப்ப நம்ம ஓ இந்தியாக்குள்ள நுழைஞ்சு இந்திய மக்களை டிஸ்டர்ப் பண்ணுனா சுட்டு பிடிச்சாங்கன்னா இந்த பாடியை வந்து அங்க இருக்கும் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஒண்ணும் இல்லாம சிதைச்சிருவாங்கங்கிற பயம் இருக்கும். அப்படி க அப்படி வந்து நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்துடலாம். கண்டிப்பாக இது செஞ்சோம்னா, ஏன்னா இங்க இஸ்லாத்துல வந்து அதாவது வந்து உடல் உறுப்பு ஊனம் இல்லாம போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இன்னைக்கு குஜராத்ல வந்து உடல் உறுப்பு தானங்களை வந்து இந்துக்கள் வந்து அதிகமாக கொடுத்துரு கொடுத்துறாங்க. ஏன்னா இப்ப ஆக்சிடென்ட் ஆன உடனே வந்து மூளை சாவு ஏற்பட்டுருது. அதை வந்து அப்படி ஏன் புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து அந்த உடம்புகளை வந்து மெடிக்கல் காலேஜுகளுக்கு டொனேட் கொடுத்துட்றாங்க. அப்ப நல்லா இருக்க பார்ட்ஸ் எல்லாம் அவங்க எடுத்து வச்சிடுறாங்க இல்லையா, அதுல வந்து டொனேட் பண்றது எல்லாமே ஹிந்துஸ் தான், ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை. ஆனா அதுல கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்ட் வந்து அந்த உடல் உறுப்புகளை தானமா பெறுறது இஸ்லாமியர்கள். அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அப்ப அதாவது வந்து ஒரு ஹார்ட் இருந்து உடம்ப ஒரு ஹார்ட்டையோ ஒரு கிட்னியவோ தூக்கி உள்ள வச்சுக்கலாம், ஆனா நாங்க எதுவும் கொடுக்க மாட்டோம். அதனால வந்து இந்த சட்டத்தை வந்து ரொம்ப ஹெவியா கொண்டு வந்து தீவிரவாதிகள் பிடி பிடிச்சாங்கன்னா அவங்கள கண்டிப்பா வந்து நாங்க இது மெடிக்கல் காலேஜ் கொடுத்து பிள்ளைகளுக்கு வந்து நாங்க எக்ஸ்பிரிமெண்ட் எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு நாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வரலாம். இப்படி நிறைய சட்டங்களை வந்து கடுமையா கொண்டு வந்தா ஒரு அதாவது அப்படி செஞ்சாங்கன்னா ஒரு பயம் ஏற்படும். இவங்கிட்ட சிக்குனா நொறுக்கி அள்ளிடுவாங்க, இந்தியாட்ட நம்ம வந்து வால் ஆட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பயம் ஏற்படும். பட் இப்ப இருக்க மோடி கவர்மெண்ட் ஓரளவுக்கு சாஃப்டா தான் போறாங்க. இப்படியெல்லாம் ஒரு நமக்கு ஒரு நல்ல ஒரு நடக்கணும், நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கணும், நம்ம கோபத்துக்கெல்லாம் ஒரு தீனி போடுற மாதிரி ஒரு அரசாங்கம் வரணும்னா அது யோகி ஆதித்யநாத் அவர்கள் தான். அவர் தான் வந்து மனசுல பட்டதை என் மக்களுக்கு எப்படின்னா நான் இப்படித்தான் செய்வேன். இப்போ ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஒரு அதாவது ஒரு மார்க்கெட்டு, அங்க வந்து ஒரு கடையில ஒரு கேசட் கடையில வந்து ஹனுமன் சா சாலிசா படிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இஸ்லாமிய சின்ன பசங்க போய் அவங்க சொல்றாங்க, இதை நீ போடாத, எனக்கு கேட்க எரிச்சலா இருக்குன்ட்டு. அப்ப இந்த பையன் நான் ஆஃப் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இது சண்டையாயிருது, கலவரம் ஆயிடுது. இந்த விஷயம் யோகி ஆதித்யநாத் அவர்கள் காதுக்கு போகும்போது அவர் சொ அவர் சொன்னது, அப்ப அந்த ஏரியாவுல எந்தெந்த பள்ளிவாசல்கள்ல மைக் இருக்க பூராத்தையும் கலட்டு அப்படின்றாரு ஒரே வார்த்தையில. ஹனுமன் சாலிசா படிக்க கேட்கும்போது உனக்கு எரிச்சல் வந்தா ஒரு நாளைக்கு அஞ்சு முறை நீ வாங்க சொல்லும்போது கேட்க எங்களுக்கு எரி எவ்வளவு எரிச்சல் வரும். அப்ப நாங்க எவ்வளவு சகிப்புத்தன்மையா காலங்காலமா நாங்க பொறுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம், நீ ஏன் இப்படி செய்யறன்ட்டு கலட்ட வச்சுட்டாரு அவர் யோகி ஆதித்யநாத். அதுக்கப்புறம் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த விஷயங்கள் வந்து மாறுச்சு. ஆனா இதவே வந்து யோகி ஆதித்யநாத் வந்து யோகி ஆதித்யநாத் வந்து ரஜத் சர்மாட்ட ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அப்ப அங்க இருக்க ஒரு ஒரு பதினஞ்சு வயசு பையன் கேட்கிறான், இப்ப வந்து இந்தியா வந்து இப்படி ஒரு ஹிந்து தான் ஆள்றாங்க, ஆனா வந்து இங்க இருக்க எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாம நாங்க இருக்கிறோம், இந்தியாவை இஸ்லாமிய நாடா வந்து நான் மாத்தணும்னு நினைக்கிறாங்க, அப்ப எங்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு அந்த சின்ன பையன் கேட்கிறான். அதுக்கு அவர் சொல்றாரு, தைரியமா பேசுறாரு. அதெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். இங்க நினைக்கிறவன் நினைக்கட்டும், அவன் நினைக்கிற வேற அறுக்கிற வரைக்கும் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி தைரியம். அதாவது வந்து இனி அடுத்து எவன் பேசினாலும் அந்த வார்த்தைகள் வந்து பேசாத அளவுக்கு என்னுடைய ஆக்ஷன் இருக்கும்னு அர்த்தம். அதுதான். அதுக்காக அவனை போய் நான் கொல்ல கொல்ல போறேன்னு அப்படி அர்த்தம் இல்லை. அந்த வேரை வந்து நான் அறுத்து எடுத்துருவேன். இது வந்து சனாதன நாடு, அப்படித்தான் இருக்கும். மக்கள் எல்லா மக்களுமே இங்க நிம்மதியாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு வந்து அவர் விளக்கம் கொடுத்தாரு. அப்படி நம்ம நினைக்கிற மாதிரி உடனே வந்து ஆக்ஷன் எடுக்கணும், அவங்களுக்கு வந்து உடனே வந்து ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அது வந்து யோகி அரசாங்கம் வந்தாதான் முடியும். இது வந்து இப்ப என்னட்ட கேள்வி கேட்ட அந்த சகோதரருக்கும் சரி எல்லாருக்கும் வந்து நான் சொல்றேன், இஸ்லாமிய சமூகம் வந்து முதல் மா முத மாதிரி இல்லை, இப்ப நிறைய நாங்கெல்லாம் மாறிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முக்கியமான காரணம் கல்வி அறிவு இல்லாதது, அதிகமான குழந்தைகள் பெறுறதுனால அவங்களுக்கு வளர்க்க தகுதிகள் இல்லாம பிள்ளைகளை வந்து சின்ன சின்ன வேலைகளுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. படிக்க வைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இல்லை. டென்த்து முடிச்சோடனே என்ன குரூப் எடுக்க தெரியாத நிறைய மக்கள் இன்னும் நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்கிறாங்க. தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலம் ரொம்ப வித்தியாசமானது. ஓரளவுக்கு இங்க நிறைய பெண் பிள்ளைகளுமே நிறைய படிக்க வச்சிடுறாங்க, நிறைய நல்ல வேலைக்கெல்லாம் அனுப்புறாங்க தமிழ்நாட்டுல. ஆனா இதே வந்து வடநாட்டு பக்கம் பா பார்க்கும்போது ஆரம்ப கல்வியே வந்து எழுபத்தி ஏழு சதவீதம் மக்கள், இஸ்லாமிய மக்கள் வந்து ஆரம்ப கல்வி ஸ்கூல்களுக்கே போகாம இருக்கிறாங்க. இப்ப அந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லி சொல்லி பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. மதரசாக்கள் போறது வந்து மிகவும் கம்மியா குறைஞ்சிருச்சு. நிறைய மத மதரசாக்களை ஃபுல்லாவே வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்களாகவும் காலேஜாகவும் ஐடி செக்டார்ஸாகவும், அதாவது பிள்ளைகள் கூட கோச்சிங் சென்டர்ஸாகவும் நிறைய மாத்திட்டாங்க. எங்களுடைய இஸ்லாமிய சமூகம் வந்து கண்டிப்பாக நாட்டுப்பற்றோட இன்னும் நிறைய மாறுவாங்க. ஏன்னா வந்து இருக்கும் அரசியல்வாதிகளும் மீடியாவும் வந்து இந்த ஓட்டுக்காக எங்க மக்களை வந்து அப்படியே டம்ப் பண்ணியே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும். எப்படி இன்னைக்கு வடமாநில மக்கள் வந்து மோடியவும் யோகி ஆதித்யநாத்தையும் புரிஞ்சிருக்காங்களோ அதே மாதிரி கூடிய சீக்கிரம் நம்முடைய அண்ணாமலை அவர்களையுமே வந்து எல்லா மக்களும் புரிஞ்சு எல்லாருமே சேர்ந்து அடுத்து இன்னொரு அடுத்த வருஷம் ஆட்சி மாற்றம், அதுக்கு அடுத்து அண்ணாமலை அவர்கள் வரும்போது கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் ஓட்டு வந்து பெருவாரியான ஓட்டுகள் விழுகும். குறிப்பாக இஸ்லாமிய பெண்களுடைய ஓட்டுகள் விழுகும். எனக்கே இப்ப நிறைய மாற்றங்கள் தெரியுது. அதனால அந்த கேட்டுக்கிட்ட சகோதரருக்கு உண்மையே இது வந்து மிகவும் ஆஹ் ரொம்ப நல்ல கேள்வி. பட் இதை சொல்லும்போது எனக்கே மனசு வலிக்கத்தான் செய்யுது. ஏன்னா இந்த நாட்டுல பிறந்து இந்த நாட்டுக்கு விசுவாசம் இல்லாம இருக்கும் ஒரு சமூகமாக எங்களுடைய சமூகம் இருக்குன்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்கும். கூடிய சீக்கிரம் வந்து இந்த மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்பணும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல எல்லாருமே ரொம்ப சகோதரத்துவமா, பாசமா, ஆஹ் ரொம்ப இணக்கமாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மற்ற மாநிலம் கூட தமிழ்நாடு வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான மாநிலம் தான், எனக்கு நல்லா தெரியும். நான் மற்ற மாநிலத்துல வந்து ஜாதி என்னன்னு இஸ்லாமியருக்கு ஜாதிகள் இருக்கு, இஸ்லாமியர்களை கேட்பாங்க. பட் இங்க இருக்கும் யாருமே வந்து எங்களை எந்த பாகுபாடும் இல்லை. அந்த கமெண்ட்ல போட்ட அந்த நாதாரிகளுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு குரூரமான மனத்தன்மை உள்ளவங்களா தான் நான் பார்க்குறேன். அவங்கள வந்து நாங்கள் இஸ்லாமியர்களாக நானே ஏற்றுக்கிறதில்ல, யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா பெகல்காம் தாக்குதல் நடக்கும்போதும் சரி, பிளேன் கிராஷ் ஆகும்போதும் சரி, எல்லாருமே வந்து நிறைய வந்து வேதனைப்பட்டாங்க. நானே என்னோட ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் என்ன பாகிஸ்தான் ஜெயிக்கணும்னு போய் துவா செஞ்சுட்டு வந்தியான்னு சொல்லி கேட்டேன். என் ஃப்ரெண்டு அவ்வளோ கோ கோவிச்சான், எப்படி நீ இந்த வார்த்தையை சொல்லலாம்? எனக்கு மோதி, அவனுக்கு உண்மையில மோதியை பிடிக்காது, மோதியை பிடிக்காது. ஆனா இன்னைக்கு அவங்க இறந்தவங்க யாரு? நம்மளுடைய சகோதரர்கள் தான். அதனால வந்து யாருமே அப்படிலாம் எந்த பள்ளிவாசலையுமே அப்படிலாம் செய்யலை, நீனும் அப்படி பேசாதன்ட்டு என்னைய சத்தம் போட்டான். அந்த அளவுக்கு அவங்க மாறி இருக்காங்கன்னு நினைக்கும் போது இன்னும் மாற்றங்கள் ஏற்படும். இந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கு மிகவும் நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.